கல்வி சுமந்தவர்கள் என்றால் யார்? எப்படிப்பட்டவர்கள்? கல்வி சுமந்தவர்கள் சமூகத்தில் உள்ள ஷிர்க், பித்தத், குஃப்ர் போன்றவைகள் மக்கள் மத்தியில் பரவுவதை தடுப்பார்கள். அல் குரானிலும் அஸ்ஸுன்னாஹ்விலும் விளக்கங்களில் எல்லை மீறும் பொய்யர்களின் இட்டுக்கட்டுகளை விட்டும் மடையர்களின் தவறான திரிபுவாதங்களை விட்டும் இஸ்லாத்தை தூய்மையாக்குவார்கள். அல் இல்ம் கல்வியை சுமப்பவர்கள் நீதியானவர்கள். அல் இல்மை சுமந்தவர்கள் எல்லா காலகட்டத்திலும் இருந்து கொண்டே இருப்பார்கள். பித்தாத்வாதிகளையும் வழிகேடர்களையும் உம்மத்திற்கு அடையாளம் காட்டி எச்சரிக்கை செய்வார்கள். பித்தாத்வாதிகளுடன் சேரமாட்டார்கள். அல் இல்ம் என்பது அல் குரான் அசுன்னாஹ்வாகும். விளக்கம் என்றால் சஹாபா விளக்கம். இந்த அல் இல்மை சுமந்தவர்கள் அல் குரான் அசுன்னா சஹாபா விளக்கத்தின் பாதையில் இருப்பார்கள். அல் குரானிலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சூன்னாஹ்விலும் தெளிவாக நேர்வழியின் கல்வியாளர்களை அடையாளம் காட்டப்பட்டுள்ளது. ஆகவே நேர்வழியின் கல்வியை அறிவிப்பாளர் தொடரோடு சுமந்து கொண்டு பின்தொடர்ந்து வந்த உலமாக்களை அடையாளம் கண்டு இந்த முஸ்லிம் உம்மத் பயனடைய வேண்டும்.